ஜாதகம் பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் எடுத்தோடனே இந்த மாதிரி தான் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும் இருக்கிறது. ஸோ அந்த பன்னெண்டு கட்டங்களுக்கும் ஒவ்வொரு ராசி வந்து அதிபதியாக இருக்கும் இருக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேச ராசி நம்பர் ஒன் பொசிஷன், இது ரிஷபம், அதுக்கப்புறம் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. ஸோ இதை மாதிரி மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். ஆனால் இதை வச்சு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து பார்த்துட முடியாது. ஸோ ஏன் இப்படி தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க முடியாதுங்கிறத இப்போ சொல்கிறேன். ஸோ சப்போஸ் இது ஒரு மாடலான ஒரு கட்டம், இது இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கட்டம். செவ்வாய், சனி, ராகு, கேது, ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு இடத்துல வந்து இருக்குது. ஸோ அந்தந்த ராசிக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் வந்து உங்களோட ராசியோட நம்பர் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கணுன்னா, அது மொதல் எடுத்தோடனே எந்தெந்த ராசியில் என்னென்ன கட்டங்களில் என்னென்ன கோள்கள் இருக்குங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தை வந்து போட்டிருப்பாங்க, போட்டிருக்குது. ஸோ அப்படி லேன்னு எந்த இடத்துல வந்து அவங்க குறிப்பிடுறாங்களோ ஸோ அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு வந்து ஜாதகம் வந்து ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இதில் வந்து வியாழனுக்கிட்டக்க வந்து லேங்கிறது இருக்குது. அப்போ வந்து குரு பகவான் தான் லக்னாதிபதினு அர்த்தம் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை. ஸோ உங்களோட நம்பர் வந்து எப்படி நீங்கள் பார்க்கணும்னா ஒன் டூ த்ரீ வந்து லக்னத்தில் இருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ லக்னம் தான் ஃபஸ்ட்டு கட்டமாக இருக்குது. அப்போ துலாம் ராசிக்கு நேராக இருக்கிறது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ராசி பலன் கட்டமாக இருக்குது. ஸோ சந்திரன் புதன் வந்து மூணாம் கட்டம். ஸோ இதை மாதிரி தான் நீங்கள் வந்து கட்டங்களை வந்து க கணிக்கணும், கட்டங்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது உங்களோட ஜாதக கட்டத்தில் லக்னம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து பார்க்குறது தான் ஜாதகத்தை எப்படி கணிக்கிறதுங்கிறது மொதல் ஸ்டெப்பு.